என்னப்பா ரயானே ஆ பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்போ வீட்டுக்குள்ள உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கேன். நான் அப்படி பேசல இப்படி பேசல, ஒருவேளை தப்பா போயிருக்குமோ, ஒருவேளை நான் இப்ப வெளியே தப்பா தெரிஞ்சிருக்கணும், ஒருவேளை மக்கள்லாம் என்ன போட்டு வெளியே வெளுப்பாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான பயம் வந்து ரயான் வீட்டுக்குள்ள உட்காந்து இப்போ ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான். காலங்காத்தால நம்ம முத்துக்குமரனுக்கும் ரயானுக்கும் சின்னதா ஒரு கிளாஸ் வந்திருக்கும், நீங்க கவனிச்சிருப்பீங்க. அந்த கிளாஸ் ஆக்சுவலா ஒரு பெரிய கிளாஸே கிடையாது, மாத்தி மாத்தி பேசிக்கிட்டாங்க. நார்மலா நேத்து நடந்த டாஸ்க்கை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ரயான் வந்து முத்துக்குமரன் ஆப்போசிட்ல என்ன சொல்றான், நீங்க அஞ்சு பேரை சேர்ந்து அவன் வந்து அட்டாக் பண்ணது பார்க்க நல்லா இல்ல, கண்டிப்பா மக்களுக்கு பிடிச்சிருக்காது, பார்க்க நல்லாவே இல்லைன்னு சொல்லி சொல்றான். அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது இன்னொரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறான். என்னது, என்ன நீங்க அட்டாக் பண்ணதா ஒரு அஞ்சு பேரா ஃபார்ம் ஆகி வந்தீங்க, என்ன ஃபர்ஸ்ட் அவுட் ஆக தான் நீங்க பிளான் பண்ணீங்க, அது எனக்கு பச்சையா தெரிஞ்சுன்னு சொன்னான். அதுக்கப்புறம் என்ன சொன்னா, நீங்க என்ன அவுட் பண்ண பிறகு நீங்க மத்த நாலு பொண்ணுங்க இருந்தாங்கல்ல, அந்த நாலு பொண்ணுங்களை நீங்க அஞ்சு பசங்களை போய் அட்டாக் பண்ணிருக்க கூடாது, அதுவும் பார்க்க நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ஒரு வித்தியாசமான கருத்தெல்லாம் எடுத்து வச்சு அவனுக்கு ஃப்ரண்ட்ல வந்து ஒரு சோறு மாதிரி எழுப்பிக்கிட்டான். இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கணும் ப்ரோ. இவர் இவ்வளவு பேசுறாருல, டீம் டீம்னு இவ்வளவு பெருசா பேசிட்டு இருக்காருல, இவர் என்ன பண்ணாரு தெரியுமா, நேத்து இந்த லெவல் டூன்னு சொல்லி டாஸ்க் அறிவிச்சோன்னே இந்த பக்கம் பாய்ஸ் எல்லாம் உட்காந்து டீம் தனியா சேர ட்ரை பண்ணாங்கல்ல, சேர ட்ரை பண்ணும்போது இவர் அங்க வந்து உட்காந்து என்ன உங்க டீம்ல சேர்த்துக்கோங்களா, நம்ம அஞ்சு பேர் ஆடலாம்னு சொல்லிட்டு இவனே சொன்னான். இவனே ரொம்ப தெளிவா சொன்னான். அதை பத்தி நான் கடைசியில ரொம்ப தெளிவா சொல்றேன். ஏன்னா இவரே அவ்வளவு சொல்லிட்டு இப்போ தனியா வந்து ரொம்ப தனியா கேம் ஆனவர் ஒரு சீன் போடுறாரு. பாயிண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கரெக்டான பாயிண்ட்ஸ், நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப தெளிவா எடுத்து வச்சுக்கிட்டான். எடுத்து வச்சனால அந்த இடத்துல முத்துக்குமரன் பேச முடியாம நாங்க அப்படி பண்ணல, ஒன்னு அவுட் பண்ணலாம் பிளான் போடல, எங்களுக்கு பாயிண்ட்ஸ் தேவைப்பட்டுச்சு. இங்க இந்த அந்த பாயிண்ட்ஸ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்க முத்துக்குமரன் என்ன சொன்னா, இங்க எங்களுக்கு பாயிண்ட்ஸ் தேவைப்பட்டுச்சு, அதனால நாங்க அஞ்சு பேர் மொத்தமா டீமா ஃபார்மா ஃபார்ம் ஆனோம், நாங்க மொத்தமா ஃபார்ம் ஆகி உங்களை அட்டாக் பண்ண வந்தோம், அதுதான் கேம். ஒன்னு அடிக்கணும் இவங்களை அடிக்கணும், எங்களுக்கு கேமே கிடையாது, எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வேணும், பாயிண்ட்ஸ்க்காக மட்டும் தான் நாங்க போட்டி போட்டோம்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் காலையில சொல்லியிருப்போம். ஓகேவா? அப்படி சொல்லும் போதுதான் நம்ம ரயான் சொல்லியிருப்பாப்ல, ஏய் நீங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் விடுங்கடா, சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லுவோம். சொல்லும் போதுதான் மஞ்சள் இந்த இடத்துல என்ன கேட்பாங்க, ஏய் நீங்க எல்லாம் பிளான் போட்டு ஃபர்ஸ்ட் ரயான் அவுட் பண்ணதானே ட்ரை பண்ணீங்கன்னு சொல்லி சொல்லும் போது அங்க முத்துக்குமரன் என்ன சொல்லுவான், ரயான் மட்டும் எங்களுக்கு கேம் கிடையாதுங்க, எங்களுக்கு நான் திரும்பியும் சொல்றேன், ரயான் ஏம் அவன் ஏம்லாம் கிடையாது, எங்களுக்கு பாயிண்ட்ஸ் தேவை, நாங்க பாயிண்ட்ஸ் காண்டி கேம் ஆடணும்னு சொல்லிட்டு முத்து அங்க ஒரு பாயிண்ட் வச்சிருப்பான். அதுக்கு ரயான் ரொம்ப நக்கலா, ஏய் சும்மா சும்மா ஏமாத்தாதீங்கடா அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு நக்கலை பேசிட்டு, உங்களுக்கு பயம்டா, அதை ஒத்துக்கோங்கடா, உங்களுக்கு என்ன பார்த்தா பயம் அப்படின்னு சொல்லி தான் பேசியிருப்பான். காலங்காலத்துல எப்படி பேசியிருப்பான், உங்களுக்கு என்ன பார்த்தா பயம்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலா பேசுற மாதிரி பேசியிருப்பான். அதில் தான் முத்துக்குமாரன் ட்ரிகர் ஆகி உன்னை பார்த்து யாருக்கும் அங்க பயம் இல்லை, நீ அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாதுடா தம்பின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிருப்பான். ஓகேவா? அப்படி பேசும்போது அந்த கான்வர்சேஷன்ல பயம் அப்படிங்கிற டாபிக் யூஸ் பண்ணாலதான் மஞ்சரியும் ஜாக்லினும் முத்துக்குமாரன் சப்போர்ட்டான்னு இல்ல, பொதுவா ஒரு கான்வர்சேஷன் இப்படி பேசியிருக்க கூடாது, இது தப்புடான்னு சொல்லிட்டு நம்ம ரயானுக்கு ஆப்போசிட்ல பேசியிருப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு இப்ப ரயான் வீட்டுக்குள்ள உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான். என்ன பண்றான் தெரியுமா, ஆக்சுவலா காலங்காலத்துல ஒரு டாஸ்க் வேற நடந்துச்சு, பாத்திருப்பீங்க. மஞ்சரி அவர்களுக்கு இப்போ ஒரு மூணு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. ஓகேவா? அந்த மூணு பாயிண்ட்டுமே உங்களுக்கான பேச்சு திறமையில கிடைச்சிருக்கு, தெரிஞ்சுக்கோங்க, பேச்சு திறமை. ஓகேவா? இந்த வீட்டுக்கு என்ன தேவை, பேச்சு திறமையும் தேவை. சோ அந்த பேச்சு திறமையால கிடைச்சிருக்கு. அந்த பேச்சு திறமையில கிடைச்ச மூணு பாயிண்டும் வீட்டுக்குள்ள ஆல்ரெடி பாயிண்ட் எடுத்து வச்சிருப்பாங்களா, அந்த பாயிண்ட்ஸ்ல இருந்து உருவப்பட்டிருக்குது. அதுல ரயான் கிட்ட இருந்து ஒரு ஒரு பாயிண்ட் உருவிட்டாங்க மஞ்சரி. ஓகேவா? இதெல்லாம் சேர்த்து வச்சு ரயான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றான்னா உட்காந்து புலம்பிட்டு இருக்கான் தனியா.
மஞ்சரி என்கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்க. அந்த பாயிண்ட் எடுத்தது எனக்கு தெரிஞ்சு கரெக்ட் தான், அதெல்லாம் கேம் தான். நான் அவங்களுக்கு ஓட்டு போட்டேன், நான் அவங்களுக்கு ஓட்டு போட்டா கூட எனக்கான பாயிண்ட் அவங்க உருவி இருக்காங்கன்னா அவங்க கரெக்டான கேம் தான் ஆடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையும் உட்காந்து தனியாக வளர்த்திட்டு இருந்தான். வளர்த்திட்டே இருக்கும்போது அவனுக்கு வந்து அந்த டாபிக் ஞாபகம் வந்துட்டு, என்னது அவன் வந்து என்னை பார்த்து உங்களுக்கு பயம்னு சொல்லி சொன்னான்ல, அந்த டாபிக் ஞாபகம் வந்து பயம்னு சொன்ன தப்பா போயிருக்குமா? இப்போ ஒரு ஒரு பிரச்சனை நம்ம பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல டக்குன்னு ஒருத்தரை பார்த்து என்னை பார்த்து அவங்களுக்கு பயம்னு சொல்லி சொன்னது தப்பா போயிருக்குமா? நான் வந்து இப்ப ப்ரோவோக் பண்ணிட்டேனா, அப்ப முத்து சைடு தான் கரெக்டா இருக்கா, மக்கள் என்ன போட்டு வெளியே இழுப்பாங்களான்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்து ஒரு மாதிரி தனியா வளர்த்திட்டு இருக்கான். வளர்த்திட்டு இருக்க நேரா Arun போய் கேட்கறான். Arun தனியா இருக்குமா? Arun வந்து தனியா பெட்ரூம்ல உட்காந்துருக்கான். Arun தனியா பெட்ரூம்ல உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு Arun போய் கேட்கறான், Arun அவர்களே இங்க வாங்க. இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு. ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கும்போது ஒருத்தரை பார்த்து டக்குன்னு உங்களுக்கு என்ன பார்த்தா பயம் அப்படி சொல்லி சொன்னா அது தப்பான்னு சொல்லி கேட்கும்போது Arun ரொம்ப தெளிவா அவங்க ஒரு பாயிண்ட் வைக்கிறான், அது தப்புடா, அது ஒருத்தரை ப்ரோவோக் பண்ணும். ஒருத்தரை நீ நார்மலா பேசிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட நீ டக்குன்னு ஒரு கான்வர்சேஷன்ல உங்களுக்கு வந்து என்ன பார்த்தா பயம்னு சொல்லி சொன்னா அது அவங்களுக்கான ஈகோ கண்டிப்பா டச் பண்ணும். ஓகேவா? அது தப்பு ரைட் அதெல்லாம் ரெண்டாவது வாரேன். ஆனா நீ அவங்களுக்கான ஈகோ நீ டச் பண்ற, அது கண்டிப்பா அவங்கள அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணி விடும், அது தப்பு தான் சொல்லிட்டு அவன் அந்த பாயிண்ட்டை சொல்றான். சொல்லும் போது ரயான் தனக்கான பாயிண்ட்டை மாத்திரம் என்ன பண்றான் தெரியுமா? இல்ல ப்ரோ, நான் வந்து இந்த மாதிரி நார்மலா இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி நான் நார்மலா பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நார்மலா உங்களுக்கு என்ன பார்த்தா பயம் இப்படி சொன்னா தப்பா ப்ரோ. ஏய் நீ இப்படியா கேட்ட, நீ இப்படியா கேட்ட சொல்லு. ரயான் வந்து முத்துக்குமார் பேசும்போது இல்ல உங்களுக்கு வந்து என்ன பார்த்தா பயம் இப்படி பேசினானா, இப்படி பேசினதா சொல்றான். எப்பா நீ நல்லா உருட்டுப்பா, அங்க நல்லா நக்கலா சிரிச்ச மேனிக்கு ஒண்ணு சொன்ன சரியா, சிரிச்ச மேனிக்கு ஒண்ணு சொன்ன சொல்லி முடிச்சுட்டு இங்க வந்து அருண்கிட்ட மாத்துறான். அப்ப Arun திரும்பி சொல்றான், எப்படி சொல்லியிருந்தாலுமே அது டிபெண்ட் ஆன சுச்சுவேஷன் மட்டும்தான். ஓகேவா? ஒரு சுச்சுவேஷனை சார்ந்தும் ஆப்போசிட்ல இருக்க நபரை சார்ந்து தான் அது வரும். ஓகே, எல்லாமே டிபெண்ட் தான். ஆப்போசிட்ல யார் இருக்கா, அந்த அந்த கான்வர்சேஷன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் சார்ந்து மட்டும்தான் வரும். அதை முத புரிஞ்சுக்கோ அப்படிங்கறத ரொம்ப தெளிவா அப்படியே ரொம்ப தெளிவா அந்த இடத்துல Arun சொல்றான். சொல்லும் போதும் திருப்பி ரயான் அவனுக்கான பாயிண்ட்டை மாத்துறான். இங்க பாருங்க ப்ரோ, நான் நார்மலா பேசிட்டு இருக்கும்போது அவன் ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறான். பாயிண்ட் எடுத்து வைக்கும்போது என்ன பார்த்து உங்களுக்கு உங்களுக்கு பயமா இருந்துச்சுடா, அதனால தான் நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன எனக்கு ஆப்போசிட் ஆடிட்டீங்க, உங்க எல்லாருக்கும் என்ன பார்த்து பயம் ஆயிருச்சுடா, அதனால தான் நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஆப்போசிட் ஆடிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் நார்மலா சொன்னேன் ப்ரோ. இது ப்ரோவோக் ஆகுறதா ப்ரோ, இது வந்து இது வந்து ஆப்போசிட்ல இருக்க நபரை ப்ரோவோக் பண்ணுவா ப்ரோ, இல்ல இது வந்து வெளியே தப்பா போகுமா ப்ரோன்னு சொல்லிட்டு பயங்கரமா கேட்டுட்டு இருக்கான். அதுல Arun ரொம்ப தெளிவா ஒண்ணு சொல்லிட்டான், இது எனக்கு வந்து எப்படி சொல்லன்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தப்பு தான்டா, கண்டிப்பா இது தப்பு தான். ஆனா அந்த நியூஸை நானும் கேள்விப்பட்டேன். ஏன்னா வெளியே உட்காந்து பேசுனது இவனுக்கும் நியூஸ் வந்துருந்துருக்கு, எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் சொல்லிப்பான்னு நினைக்கிறேன். அந்த நியூஸ் நானும் கேள்விப்பட்டேன். அந்த நியூஸ்ல முத்துக்குமார் என்னதான் பேசியிருந்தாலும் நீ வந்து நீ வந்து ஒரு ஒரு ஜோனுக்குள்ள போயிட்ட, எல்லாரும் சேர்ந்து உன்னை அட்டாக் பண்ண வந்த மாதிரியும் நீ பெரிய சுப்பீரியர் மாதிரி நீ எடுத்துக்கிட்ட, அது அப்படி கிடையாதுடா. நாங்கெல்லாம் ஒன்னும் அட்டாக் பண்ண வரல, அவங்களும் அட்டாக் பண்ண வரல, நாங்க பாயிண்ட்ஸ் எடுக்க வந்திருக்கோம், நாங்க கேம கேமா பார்த்து பாயிண்ட்ஸ் எடுக்க வந்தோம். நீ உனக்கு நீனே கொஞ்சம் பெருசா நினைச்சுக்கிட்ட நினைக்கிற அப்படிங்கும்போது அந்த இடத்துல சொல்ற, ஆமா நான் வந்து எனக்கு நானே ஒரு மாதிரி என்ன வந்து ஒரு சுப்பீரியர் மாதிரி நினைச்சுக்கிட்டேன், நினைச்ச அந்த இடத்துல ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டேன், அது தப்பு தான் சொல்லிட்டு அந்த இடத்துல பேசுறான். யார்கிட்ட? அருண்கிட்ட பேசுறான். ஏண்டா இதை நீ அங்க முத்துக்குமாரன்டே பேசிருக்கலாமடா, அங்க முத்துக்குமாரன்டே நீ அப்படி என்னை பார்த்து பயம், உன்னை பார்த்து யாருக்கும் பயம் இல்லைன்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்லியிருப்பான். அந்த இடத்துல சாரிடா முத்து, என் மேலதான் தப்புடா, நான் ஒரு மாதிரி சுப்பீரியர் மாதிரி நினைச்சுக்கிட்டேன், நான் பெரிய பெரிய இது மாதிரி நினைச்சுக்கிட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லியிருந்தா அந்த கான்வர்சேஷன் அப்பவே முடிஞ்சிருக்கும்ல. அங்க சொல்லாம தள்ளி வந்து இங்க Arun அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கான். Arun ரொம்ப தெளிவா முடிச்சிட்டான். என்ன பொறுத்தவரைக்கு நீ பேசுனது ஏதோ ஒரு வகையில தப்பு தான், ஆனா அது அவ்வளவு பெரிய பிரச்சனை கிடையாது, பெருசா வெளியே பிரச்சனையா போகாதுடா, நீ அதை பத்தி பெருசா எதுவும் நினைக்காதன்னு சொல்லிட்டு Arun அவனுக்கான பாயிண்ட் வைக்கிறான். இதுல திருப்பி நம்ம ரயான் இன்னொரு பாயிண்ட் வைக்கிறான். அங்க பாருங்க ப்ரோ, நான் இப்படி பேசிட்டு இருக்கேன் Arun அவர்கள்ட்ட, முத்துக்குமரன் இப்படி பேசிட்டு இருக்கேன், பேசிட்டு அந்த இடத்துல டக்குன்னு இப்படி சொல்லிட்டேன், என்னை பார்த்து உங்களுக்கு பயம்னு. அப்படி சொல்லி முடிச்சோன்னே பக்கத்துல உட்கார்ந்திருந்த ரெண்டு பேர் அட்டாக் பண்ண வந்துட்டாங்க. அப்படி அட்டாக் பண்ண வந்தா அந்த இடம் வந்து த்ரீ வர்சஸ் ஒன்னு மாறிட்டு என்ன மூணு பேர் சேர்ந்து அட்டாக் பண்றாங்க ப்ரோ, நான் ஒத்தே நிக்கிறேன் ப்ரோ, எப்படி ப்ரோ சமாளிக்க முடியும்? ஒரு மூணு பேர் ஒருத்தருக்கு ஆப்போசிட்ல பேசும்போது நான் ட்ரிகர் ஆக மாட்டேன் ப்ரோ, கண்டிப்பா எனக்கு அது ஒரு மாதிரி இதாகலாம் ப்ரோ, அதுல தான் நான் அப்படி ரியாக்ட் பண்ணிட்டேன் ப்ரோன்னு சொல்லிட்டு பயங்கரமா மழுப்பிட்டு இருக்கான். எப்பெல்லாம் மழுப்புறான் பாருங்க, மழுப்பிட்டு இப்போ கடைசியா வெளியே உட்காந்து பேசும்போது ஒன்று சொல்றான், இந்த வீட்டை பொறுத்தவரைக்கும் இந்த மூணு பேர் பயங்கரமா பேசுவாங்க, அப்ப அந்த மூணு பேர் சேர்ந்து ஒருத்தருக்கு ஆப்போசிட்ல பேசினா ஆப்போசிட்ல இருக்க நபர் என்ன ஆவான் சொல்லுங்க, அவனால பேசவே முடியாதுல்ல. இதுதான் எனக்கும் நடந்துச்சு. என்ன ஒரு மாதிரி என்ன ஒரு மாதிரி மூணு பேர் சேர்ந்து டப்பு டப்புன்னு பேச ஆரம்பிச்சேன்னா எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு மாதிரி குழந்தை மாதிரி தப்பிக்க ட்ரை பண்றான் ப்ரோ. எப்படியே ரயான் இப்ப குழந்தை மாதிரி தப்பிக்க ட்ரை பண்றான். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க ரயான், நீங்க அந்த இடத்துல பேசுனது தப்பே கிடையாது. அவ்வளவு நேரம் நீங்க டிஃபெண்ட் பண்ணீங்க தெரியுமா, நீங்க அஞ்சு பேர் அட்டாக் பண்ண வந்துட்டீங்க, மூணு பேர் attack, அது தப்பே கிடையாது. ஆனா நீங்க ஆல்ரெடி ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க. அங்க பசங்களாம் சேர்ந்து டீம் போர்டை ரெடி பண்ணிட்டு இருப்பானுல்ல, அப்ப டீம் போர்டை ரெடி பண்ணும்போது இதே ரயான் இருக்காப்ல, இதே ரயான் இதே ரயான் தான் நடந்து போயிட்டு அந்த டீம் கிட்ட நானும் உங்க டீம் வரட்டா, நம்ம அஞ்சு பேர் ஆடலாமான்னு சொல்லி கேட்டான். ஏண்டா அப்ப கேட்கும் போது உனக்கு தப்பா தெரியல, ம் ரயான் அப்ப கேட்கும் உனக்கு தப்பா தெரியல, இப்போ உனக்கு தப்பா தெரியுதா இல்ல உனக்கு இப்ப தப்பா தெரியுதான்னு கேக்குறேன். யோசிச்சு பாருங்க ப்ரோ. நேத்து டாஸ்க் ரெண்டாவது லெவல் டூ ஆரம்பிக்கும் போது அந்த இந்த பக்கம் பாய்ஸ்ல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களா, அப்படி பேசிட்டு இருக்கும்போது ரயான் இங்க வந்து கேட்பான், நானும் உங்க டீம் வரட்டான்னு சொல்லிட்டு. அப்ப மட்டும் அவருக்கு இனிமையா இருந்துச்சா நண்பர்களே, அப்ப இனிமையா இருந்துச்சான். இப்போ ஒரு கசக்கு தான் ஓகேவா. மொத்தத்துல அவனுக்கு லைட்டா இப்ப பயம் வந்துட்டு, பயம் வந்து இப்போ அவன் உட்காந்து எல்லாரையும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கான். கேட்டா அவங்க தான் என்ன ரிஜிஸ்டர் பண்றாங்க, ஒரு முக்கா முக்கா உட்காந்து என்னை பத்தி பேசிட்டு இருக்காங்க. யாருமே பேசல. அந்த டாபிக்கை பேசி பத்து நிமிஷத்துல எல்லாரும் கடந்து போயிட்டாங்க. இவனே ஒரு மாதிரி டுலுலு மோட்ல இருக்கான்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஒரு மோட்ல இருந்துகிட்டு அப்படிதான் பேசுறாங்க, இப்படிதான் பேசுறாங்க, இப்படிதான் நடக்குது, அப்படிதான் நடக்குதுன்னு என்னெல்லாமோ நினைச்சுக்கிட்டு அவனே உட்காந்து வளர்த்திட்டு இருக்கான். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க ரயான், நீங்க அந்த கான்வர்சேஷன்லாம் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் பேசுனதெல்லாம் ஒரு வகையில கரெக்ட் தான், ஓகே, ஒரு வகையில கரெக்ட் தான். கடைசியில ஒரு கான்வர்சேஷன்ல ஒருத்தனை பார்த்து உனக்கு பயம்டா அப்படின்னு சொன்னா அவன் ட்ரிகர் ஆக தான் செய்வான். அது யாரா இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட போயிட்டு நார்மலா ஏய் படா உனக்கெல்லாம் என்னை பார்த்து பயம்டானா அவன் கண்டிப்பா ட்ரிகர் ஆவான். ஒரு ட்ரிகர் பாயிண்டை யூஸ் பண்ணிட்டு கடைசியில் அந்த இடத்த விட்டு தப்பிக்க ட்ரை பண்ணாதீங்க. ரொம்ப கேவலமா இருக்கு நண்பர்களே. மொத்தத்தில் அவனுக்கு பயம் வந்துட்டு சொல்ல போனா இப்போ பயம் வந்து அருணர்கள்ட்ட ராணுவட்டெல்லாம் பேசி அந்த பாயிண்ட் ஒரு மாதிரி திருப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காரு ரயானு. நீங்க சொல்லுங்க, இப்போ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை இல்லை, யார் பேசுனது கரெக்டா இருக்குன்னு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.